வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கானா, இதுதான் எங்களோட டெம்ப்ளேட், இதுதான் எங்களோட பிராண்ட். இந்திய அணியை இனி யாராலும் தோற்கடிக்க முடியாது. அடுத்தடுத்து நடைபெறும் போட்டிகளிலும் இதே பிராண்டில் தான் விளையாடுவோம் என்று இந்திய அணியின் கேப்டன் சூரியகுமார் தெரிவித்துள்ளார். அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற அனைத்து வீடியோ வரும். வாங்க இந்த வீடியோக்குள்ள போய் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். இலங்கை அணிக்கு எதிரான இரண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியில் இந்திய அணியானது ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்றுள்ளது. இந்த வெற்றியின் மூலமாக மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்ட்டி தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இந்திய அணி கைப்பற்றி அசத்தியுள்ளது. இந்த போட்டியில் முதலில் பேட் செய்து ஆடிய இலங்கை அணியானது இருபது ஓவர் முடிவில் ஒன்பது விக்கெட்களை இழந்து நூற்றி அறுபத்தோரு ரன்கள் மட்டுமே சேர்த்தது. இதன் பின்பு இந்திய அணியின் பேட்டிங்கின் பொழுது மழை குறுக்கிட்டது. இதனால் இந்திய அணியின் வெற்றிக்கு எட்டு ஓவரில் எழுபத்தெட்டு ரன்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. இந்த இலக்கை இந்திய அணியானது ஆறு புள்ளி மூன்று ஓவரில் சேஸ் செய்து அபார வெற்றி பெற்றது. சிறப்பாடி சிறப்பாக ஆடிய ஜெய்ஸ்வால் பதினைந்து பந்துகளில் முப்பது ரன்களும், சூரியகுமார் யாதவ் பன்னெண்டு பந்தில் இருபத்தாறு ரன்களும், ஹர்திக் பாண்டியா ஒன்பது பந்தில் இருபத்தி ரெண்டு ரன்களும் விளாசினார்கள். இந்த வெற்றியின் மூலமாக இந்திய அணியின் கேப்டன் சூரியகுமார் யாதவ் கேப்டன்ஷிப்பை சிறப்பாக தொடங்கியுள்ளார். இது குறித்து இந்திய அணியின் கேப்டன் சூரியகுமார் யாதவ் பேசுகையில், டி இந்த டி டுவெண்டி தொடங்குவதற்கு முன்பாக பேசியதுதான். எந்த மாதிரியான ஆட்டத்தை டி டுவெண்டி கிரிக்கெட்டில் விளையாட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பேசுபொருளாக இருந்தது. இதே டெம்ப்ளேட்டில் தான் அடுத்த போட்டியிலும் விளையாட விரும்புகின்றோம். இதுதான் எங்களுடைய பிராண்டு. வானிலையை கருத்தில் கொண்டு பவுலிங்கின் பொழுது நூற்றி அறுபது ரன்களுக்கு கீழ் இலங்கை அணியை கட்டுப்படுத்தினால் நன்றாக இருக்கும் என்று கருதினோம். அதே போல மழையும் எங்களுக்கு உதவியாக அமைந்தது. இந்திய பேட்ஸ்மேன்கள் மிகவும் சிறப்பாக செயல்பட்டார்கள். இந்திய அணியானது இந்த போட்டி மட்டுமல்லாமல் அடுத்தடுத்து நடைபெறும் தொடர்களிலும் கூட இதே மாதிரியாக அதிரடியாக விளையாடும் முறையை தான் கையாளும் என்று கூறியுள்ளார். வரும் போட்டிகளில் மீதமுள்ள வீரர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படுமா என்பதை குறித்து இனித்தான் ஆலோசித்து முடிவு செய்ய வேண்டும். இந்த வெற்றிக்காக நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஏனென்றால் ஆட்டம் கையை விட்டு செல்லும் பொழுது மீண்டும் எழுந்து வென்றுள்ளோம் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. மூன்று போட்டிகள் கொண்ட தொடரில் நாளை மறுநாள் நடைபெறும் போட்டியில் மற்ற வீரர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே இந்திய அணியானது டி டுவெண்டி தொடரை வென்றுள்ளதால் சிராஜ், அக்சர் பட்டேல், அர்ஷதீப் சிங் உள்ளிட்ட வீரர்களுக்கு ஓய்வு வழங்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அவர்களுக்கு பதிலாக வாஷிங்டன் சுந்தர், ஹலீல் அகமது உள்ளிட்ட வீரர்களுக்கு வாய்ப்பு வழங்க முடிவு செய்யலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.